பொதுவாக மாநாடு என்று சொன்னால் அதிலும் குறிப்பாக ஒரு இயக்கத்தின் சார்பாக மாநாடு நடைபெறும், அல்லது ஒரு அமைப்பின் சார்பாக ஒரு மாநாடு நடைபெறும். அதில் சிறப்பு விருந்தினராக அனைவரையும் அழைப்பது வழக்கம். ஆனால் ஒரு வித்தியாசமான அணுகுமுறையாக நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் புதிதாக துவங்கி இருக்கிற இந்த இயக்கத்தினுடைய தலைவரை அழைத்து சமூக ஒற்றுமை என்ற ஒரு மாநாட்டை நீங்கள் நடத்த வேண்டும் என்று சொல்லி அந்த மேடையிலே அனைத்து சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் அழைத்து வைத்து அமர வைத்து இந்த மாநாட்டை நடத்துவது என்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அதுவும் தந்தை பெரியார் மண்ணில் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்து மனிதர்களுக்கு சுயமரியாதை தான் மிகவும் முக்கியம், அடிப்படை என்று உணர்த்தி சென்றிருக்கிறார்கள் தந்தை பெரியார் அவர்கள். ஒன்று குலம் ஒருவனே தேவன் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக இயக்கத்தை துவக்கி மிகச்சிறப்பாக அதை வழிநடத்தி சென்றார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் அவர்கள் இருவரும் இட்டு சென்ற பணிகளை, அவர்கள் இட்ட கட்டளைகளை, அவர்களுடைய கொள்கைகளை ஒரு ஐம்பது ஆண்டு கால பொது வாழ்க்கையில் ஏறத்தாழ அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி அனைவருடைய இல்லங் நெஞ்சத்திலும் நீங்கா இடத்தை பிடித்து சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கு திராவிட மாடல் அரசு என்று மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்கள் ஒரு அற்புதமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திராவிட மாடல் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனும், தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள், சமத்துவம், ஆண் பெண் என்ற இரு பாலருக்குமே முதலில் சமத்துவம் என்று, அது எல்லா மதங்களுக்கும் எல்லா அமைப்புகளுக்கும் பொருத்தமான ஒரு வேறுபாடாக இல்லாமல் ஒரே அமைப்பாக இருக்க வேண்டும், ஆண் பெண் சமத்துவம் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு வந்த அனைத்து திட்டங்களும் சமத்துவம் என்று சொன்னால் கல்வியில் சமத்துவம். இன்றைக்கு தமிழகம் ஆகக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் கல்வியில் மிகச்சிறந்த சமத்துவமான ஒரு மாநிலமாக திகழ்கிறது. அதற்கு நீண்ட நெடுநாட்களாக தந்தை பெரியாரும் அண்ணா அவர்களும் வகுத்து வந்த வழியில் தலைவர் கலைஞர் அவர்களும் இன்றைய முதல்வர் அவர்களும் கல்வியில் சமத்துவத்தை அனைத்து தரப்பினருக்கும் மதமாச்சரியங்கள் இல்லாமல், ஜாதி பேதங்கள் இல்லாமல், ஏழை எளியோர் என்று இல்லாமல், ஆண் பெண் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் சமத்துவம் கல்வியில் வேண்டும் என்று சொல்லி காலை உணவு திட்டத்தில் ஆரம்பித்து மதிய உணவு திட்டத்திலிருந்து உயர்கல்வி படிப்பதற்கான உதவிகள் வரை அனைத்து திட்டங்களும் செய்து இன்றைக்கு கல்வியில் ஒரு சமத்துவத்தை இன்றைக்கு ஏற்படுத்தி தந்தார்கள்.
கல்வியில் சமத்துவம் வந்ததற்கு அடிப்படையாக பொருளாதாரத்தில் சமத்துவம். கல்வி கிடைத்து விட்டாலே என்ன நடக்கும்? அடுத்தது பொருளாதாரத்தில் மேம்படுகிற வாய்ப்பு ஏற்படுத்தப்படுகிறது. இன்னைக்கு பொருளாதாரத்தில் சமத்துவம் என்பது ஏற்கனவே நான் சுட்டிக்காட்டிய அனைத்து தரப்பினருக்கும் தமிழகத்தில் பொருளாதாரத்தில் சமத்துவம் என்ற வகையில் உயர்நிலையை எய்தி கொண்டிருக்கிறார்கள். சாதாரண மக்களிலிருந்து உயர்ந்த ஜாதியை சார்ந்தவர்கள் வரை எந்த மதத்தினராக இருந்தாலும் பொருளாதார சமத்துவம் அவர்கள் பெற்ற கல்வியின் வாயிலாக வந்திருக்கிறது. சரி, பொருளாதார கல்வியில் சமத்துவம், பொருளாதாரத்தில் சமத்துவம், அதிகாரத்தில் சமத்துவம் வேண்டாமா? அதிகாரத்தில் சமத்துவம் என்கிற பொழுது ஆட்சி அதிகாரத்திலும் உள்ளாட்சி அமைப்புகளிலும் கூட்டுறவு அமைப்புகளிலும் இன்னும் பல சட்ட திட்டங்களிலும் அந்த பாகுபாடின்றி அனைத்து ஜாதியரும் அர்ச்சகராக என்று சொல்லுகிற துவக்கத்திலிருந்து அரசினுடைய அனைத்து பங்களிப்புகளிலும் அந்த சமத்துவத்தை பெற்று தந்திருக்கிறார்கள். ஆக கல்வியில் சமத்துவம், பொருளாதாரத்தில் சமத்துவம், அதிகாரத்தில் சமத்துவம், அதனுடைய வெளிப்பாடுதான் இன்றைக்கு இந்த மேடையிலே நிறுவனத்தை துவக்கி இருக்கிறார் ஒருவர், அன்புக்குரிய மாகாளியப்பன் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு பணியாற்றியவர். அவர் இன்றைக்கு ஒரு புதிய இயக்கத்தையே துவக்கி இவ்வளவு பெரிய தலைவர்கள் எல்லாம், அதிலும் குறிப்பாக பல்வேறு இயக்கங்களினுடைய தலைவர்களை அழைத்து ஒரே மேடையில் அமர வைத்து இந்த மாநாடு வெற்றிகரமாக நடைபெறுகிறது என்று சொன்னால் அதற்கு பெயர்தான் திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகன். இந்த சுதந்திரம் வேறு எந்த மாநிலத்திலும் கிடைக்காத ஒன்று. இன்றைக்கு அனைவரும் அழைத்தார்கள், அவர் அழைத்தார், அனைவரும் வந்திருக்கிறோம். என்ன நோக்கம்? இந்த மாநிலத்தில் அனைவரும் சமமாக வாழ்ந்திட வேண்டும், எல்லோரும் உயர்நிலையை அடைய வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் வழியில் அருமையான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற அன்புக்குரிய நம்முடைய முதல்வருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக நடைபெறுகிற மாநாடு. இந்த மாநாட்டில் பங்கெடுத்து கொண்டு சிறப்பாக உரையாற்றியிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டியும் தெரிவித்து, எதிர்காலத்திலும் இன்னும் சிறப்பாக இன்னும் நிறைவேற்ற வேண்டிய பல்வேறு கோரிக்கைகளை இங்கு வைத்திருக்கிறார்கள். கேட்டாலும் கேட்காவிட்டாலும் அனைத்து திட்டங்களும் நேரடியாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு உயர்ந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் அடுத்தடுத்து வரக்கூடிய ஆட்சியிலும் திட்டங்கள் நிறைவேற்றி தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். வணக்கம்.
அடுத்ததாக ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும்.